அனைவருக்கும் வணக்கம். ஜென்கதை ஒருவருக்காக ஒதுங்கிய படகு. ஜென்கதை ஒருவருக்காக ஒதுங்கிய படகு. பல வருடங்களுக்கு முன் பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஒரு படகு புறப்பட்டது. குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், இளைஞர்கள் என்று பல வயதில் உள்ளவர்கள் அந்த படகில் பயணம் செய்தனர். நதியில் நீர் அதிகம், இருபுறமும் வயல்கள், மரங்கள், பறவைகள் என இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டு ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு அவர்கள் சென்று கொண்டிருந்தனர். அக்கறைக்கு செல்ல வேண்டிய அந்த பெரும் படகை திடீரென காடுகள் நிறைந்த ஒரு பகுதிக்கு திருப்பினார் படகோட்டி. ஏன் படகு இந்த பக்கம் திரும்புகிறது என்று எல்லோரும் கூச்சலிட்டனர். சில இளைஞர்கள் படகோட்டியிடம் சண்டைக்கே போய்விட்டனர். படகோட்டி சொன்னார், இந்த இடத்தில் வழக்கமாக ஒருவர் படகில் ஏறுவார், அவருக்காக படகை திருப்பினேன். வயதானவர்கள், நோயாளிகள் எல்லாம் இந்த படகில் இருக்கிறார்கள். அவர்கள் நேரத்திற்கு மருத்துவமனை செல்ல வேண்டும். ஒருவருக்காக நீ படகை திருப்புவதா? இளைஞர்கள் மறுபடியும் கூச்சலிட்டனர். படகோட்டி அவர்கள் கத்துவதை பொருட்படுத்தாமல் கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லிவிட்டு படகை அந்த காடுகள் உள்ள பகுதியில் நிறுத்தினார். யாரும் வரவில்லை. பொறுமை இழந்த படகில் இருந்தவர்கள் படகோட்டியை திட்டினார்கள், வை வைத்தார்கள், மிகவும் கடிந்து கொண்டார்கள். அதற்கெல்லாம் படகோட்டி அசைந்து கொடுக்கவில்லை. அவரின் ஒரே பதில், கொஞ்சம் பொறுங்கள். தூரத்தில் வெள்ளை ஆடை உடுத்தி யாரோ வருவது போல் தெரிந்தது. உயரமான உருவம், நீண்ட நெடிய கைகள், உரமான கால்கள், தீக்ஷண்யமான கண்கள், கோலூன்றி ஒருவர் வருவதை பார்த்ததும் எல்லோரும் அமைதியானார்கள். யார் இவர் என்ற கேள்வியுடன் எல்லோரும் படகோட்டியை பார்த்தார்கள். படகோட்டி சொன்னார், இவர்தான் போதிதர்மர். நீங்கெல்லாம் மருத்துவம் பார்க்க யாரை தேடி போகிறீர்களோ அவர்தான் இவர். படகோட்டி சொன்னதும் எல்லோருக்கும் ஆச்சரியம், ஆனந்தம், பரவசம். போதிதர்மரை வியப்புடன் பார்த்த அனைவரும் பிரமிப்பின் உச்சநிலைக்கே போய்விட்டனர். எல்லாரும் போதிதர்மரை வணங்கினார்கள். போதிதர்மனும் பதிலுக்கு வணங்கினார். ஒருவருக்காக காத்திருந்த படகு புறப்பட்டது. இப்போது யாரிடத்திலும் கேள்விகள் இல்லை. நிம்மதியுடன் கூடிய பேரமைதி அங்கு நிலவியது. அது போதிதர்மரின் தியானம் போல் இருந்தது. யாருக்காக பயணம் அவரே வந்துவிட்டால் பயணம் முற்று பெறுகிறது. யாருக்காக பயணம் அவரே வந்துவிட்டால் பயணம் முற்று பெறுகிறது. நன்றி.